அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துகளும். எமது எல்லா பதிவுகளும் தங்களுக்கு உடனுக்குடன் கிடைத்திட இந்த யூடியூப் சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு குறையை நிறையாக்கு. நிறை குறை இரண்டுமே கலந்ததுதான் வாழ்க்கை. நிறை குறை இரண்டுமே கலந்ததுதான் வாழ்க்கை. நிறையை மட்டுமே நெஞ்சத்தில் கொண்டு, நிறையை மட்டுமே நெஞ்சத்தில் கொண்டு மறையவனை எண்ணி மண்ணுலகில் வாழ்ந்தாலும், மறையவனை எண்ணி மண்ணுலகில் வாழ்ந்தாலும் நிறைவாக இருக்காது, நீண்ட நாள் நிலைக்காது. நிறை குறை இரண்டுமே கலந்ததுதான் வாழ்க்கை. நிறையை மட்டுமே நெஞ்சத்தில் கொண்டு மறையவனை எண்ணி மண்ணுலகில் வாழ்ந்தாலும் நிறைவாக இருக்காது, நீண்ட நாள் நிலைக்காது. நிறையும் ஒரு நாள் குறைந்திடக் காணலாம். நிறையும் ஒரு நாள் குறைந்திடக் காணலாம். மறையவனை கூட மனம் வெறுத்து ஒதுக்கிடலாம். நிறையும் ஒரு நாள் குறைந்திடக் காணலாம். மறையவனை கூட மனம் வெறுத்து ஒதுக்கிடலாம். குறையாமல் இருக்க குறிப்பறிந்து வாழாமல், குறையாமல் இருக்க குறிப்பறிந்து வாழாமல் குறைந்த பிற்பாடு குமுறி அழுது என்ன பயன்? குறையாமல் இருக்க குறிப்பறிந்து வாழாமல் குறைந்த பிற்பாடு குமுறி அழுது என்ன பயன்? குறையையும் கண்டு குறை கூறி ஒதுக்காமல், குறையையும் கண்டு குறை கூறி ஒதுக்காமல் நிறைவாக்க எண்ணி நெஞ்சத்தில் உறுதி கொண்டு, நிறைவாக்க எண்ணி நெஞ்சத்தில் உறுதி கொண்டு நேர்வழியில் சென்று விரைந்தோங்கி பாடுபட்டால், நேர்வழியில் சென்று விரைந்தோங்கி பாடுபட்டால் குறையும் நிறையாகும், குறிக்கோளும் நிறைவேறும். குறையையும் கண்டு குறை கூறி ஒதுக்காமல் நிறைவாக்க எண்ணி நெஞ்சத்தில் உறுதி கொண்டு நேர்வழியில் சென்று விரைந்தோங்கி பாடுபட்டால் குறையும் நிறையாகும், குறிக்கோளும் நிறைவேறும். குறையை நிறையாக்கி குவலயத்தில் வாழ்ந்தால்தான், குறையை நிறையாக்கி குவலயத்தில் வாழ்ந்தால்தான் குறையின்றி வாழ்ந்திடலாம் நிறைவாக என்றென்றும்.
குறையை நிறையாக்கி குவலயத்தில் வாழ்ந்தால்தான் குறையின்றி வாழ்ந்திடலாம் நிறைவாக என்றென்றும். குறைந்தாலும் நிறையாக்கி கோபுரமாய் உயர்த்தினாலே, குறைந்தாலும் நிறையாக்கி கோபுரமாய் உயர்த்தினாலே திறமையும் வெளிப்படும், தனித்தன்மை உயர்ந்துவிடும். குறைந்தாலும் நிறையாக்கி கோபுரமாய் உயர்த்தினாலே திறமையும் வெளிப்படும், தனித்தன்மை உயர்ந்துவிடும். நிறையையே நினைத்து நெடுநாட்கள் வாழ்ந்தாலும், நிறையையே நினைத்து நெடுநாட்கள் வாழ்ந்தாலும் குறையொன்றும் வாராமல் குறிக்கோளை கடைப்பிடித்து குறையை நிறையாக்கும் வழிவகையை கண்டறிந்தால், குறையொன்றும் வாராமல் குறிக்கோளை கடைப்பிடித்து குறையை நிறையாக்கும் வழிவகையை கண்டறிந்தால் குவலயமும் உனைப்போற்றும், நிறைமனதாய் வாழ்த்தும்.